மைக் தெரியாதா?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்
மைக்
அம்பேத்கர் நினைவு நாளில் அம்பேத்கர் தொடர்பான நூலை வெளியிட்டிருப்பதும் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியிருப்பதும்
அண்ணா ஆடி அடிக்கல, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
பெருமை அளிக்கிறது.
வாடா உள்ள வாடா டேய். கீழே இருக்கு என்ன கொஸ்டின்
இன்றைக்கு பொது நீரோட்டத்தில் அம்பேத்கர் அவர்கள் வெகுவாக பேசப்படுகிறார்கள்.
என்ன கொஸ்டின்?
அந்த வரிசையில் விஜய் அவர்களும் விகடன் பதிப்பகத்தாரின் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிட்டிருப்பது வரவேற்கக்கூடியது, பாராட்டுதலுக்குரியது.
தனியாக எடுத்துட்டேன் வாங்க.
அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க இயலாமற் போனதற்கு அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு நானோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாக இல்லை என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திரு விஜய் அவர்கள் காரணமில்லை. அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லை. ஆனால் எங்கள் இருவரையும் வைத்து, அதாவது விஜய் thiruma இருவரும் மேடையில் ஏறப்போகிறார்கள் என்று அதிகாரபூர்வமாக நிகழ்வு உறுதிப்படுத்தப்படாத நிலையிலேயே அரசியல் சாயம் பூசியவர்கள் யார், அதற்கு என்ன பின்னணி என்பதை ஆய்ந்து பார்க்க வேண்டிய தேவை உள்ளது.
அப்படியே உள்ள வாங்க. அண்ணா சோசர் தானேண்ணா?
அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள், எப்படி இந்த செய்தியை வெளியிட்டார்கள், அதை ஒட்டி சமூக ஊடகங்களில் வாதிட்டவர்கள் எந்த பின்னணியிலிருந்து கருத்துக்களை முன்வைத்தார்கள் என்பது முக்கியமானது.
அண்ணா சோசர் தானே?
ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் அரசியல் களத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஓரளவுக்கு எங்களாலும் யூகிக்க முடியும்.
செல்ஃபோன் செல்ஃபோன்
யார் என்ன பின்னணியில் இயங்குகிறார்கள், என்ன பின்னணியில் பேசுகிறார்கள் என்பதை கணிக்க முடியும்.
விடுங்க.
அந்த வகையில்தான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை அரசியலாக்கி விடுவார்கள், அப்படி அரசியல்படுத்துவதை நான் விரும்பவில்லை என்கிற அடிப்படையில்தான்
இந்த கையை எடுங்க.
நானே முன்கூட்டியே விகடன் பதிப்பகத்தாரிடத்தில் சொல்லிவிட்டேன். விஜய் அவர்களோடு எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, உங்கள் மீதும் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணியை குறிவைத்து காய்களை நகர்த்துகிற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.
செல்ஃபோன் உள்ள என்ன நீங்களே எடுத்து வேண்டியதானே? பிறகு எங்களை கூப்பிடுவீங்க.
அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வெறும் வாய்க்கு அவல் கிடைத்ததைப் போல ஒரு வாய்ப்பை தர நான் விரும்பவில்லை.
நீங்கள் நாங்கள் இருக்கோம்.
எனவே என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றிகரமாக இந்த விழாவை நீங்கள் நடத்துங்கள் என்று ஏற்கனவே நான் கூறிவிட்டேன். நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு, நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எடுத்த முடிவு, அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையோடு நான் எடுத்த முடிவு. எனக்கு எந்த வகையான பிரஷரும் இல்லை. திமுக அதில் தலையிடவில்லை.
சார், 2026ல வந்து திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நீங்க ஆனா வந்து மன்னர் ஆட்சி வந்து 2026ல வரக்கூடாதுன்னு உங்க
ஆனால் கருத்தில் மைக்கு மேலே பிரேம்ஜி
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் இருந்தாலும், துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலே அவர் இருந்தாலும், வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற அமைப்பின் சார்பில் அவர் அந்த நிகழ்விலே பங்கேற்றார் என்பதுதான் உண்மை. விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் அண்ட் காமன்ஸ் என்கிற அந்த நிறுவனமும் இணைந்து அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். வாய்ஸ் ஆஃப் காமன் என்பது ஒரு நிறுவனம், தேர்தல் உத்திகளை வகுக்கக்கூடிய நிறுவனம். அது கோ பப்ளிஷர், இணை வெளியீட்டாளர் என்கிற அடிப்படையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிடுவதில் ஈடுபட்டிருக்கிறது. ஆகவே அவர் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறார் அந்த நூல் வெளியீட்டில். எனவே அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்றார். அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு, கட்சி பொறுப்பல்ல.
அந்த கருத்தியல் தலைவர் தான் வந்து நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, தொடர்ந்து திமுகவுக்கு
அது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்கு, கருத்து சொல்லலாம். கட்சிக்குள்ள 100 பேர் இருக்கிறோம், 100 கருத்து சொல்ல முடியும்.
இல்லை, அவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவே கருத்துக்களை பதிவு செய்கிறார். அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனென்றால் அவர் கட்சி சார்பாக இல்லைங்கிறீங்க, ஆனால் அவர் வந்து அப்படித்தானே பேச.
இல்லை, கட்சியில இருக்கிறாரு, அந்த கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவ்வளவுதான். அதுல விடுதலை சிறுத்தைகள் அந்த கருத்தை கிளைம் பண்ணல.
இல்லைண்ணா, நீங்க இல்லைன்னாலுமே உங்களுடைய மனசாட்சி அங்கதான் இருக்கு, அந்த நிகழ்ச்சியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பேசுறாரு.
போதை ஒழிப்புக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க சார்?
ஒருவேளை உங்க மனசாட்சியே அவர் பேசியிருக்காரா?
அவர் ஒரு நம்பிக்கையில் சொல்றாரு. இந்த மாதிரி அவர் நான் கலந்து கொள்ள முடியலங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கு, ஒரு ஆதங்கம் இருக்கு. தன்னை ஆற்றுப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்.
இல்லை, உங்களுக்கு வருத்தம் இல்லையா?
உங்க மனசாட்சி எங்க இருந்தது சார்? உங்க மனசாட்சி எங்க இருந்தது சார்?
உங்களுக்கு வருத்தம் இல்லையா?
எதுல வருத்தம்?
இன்னைக்கு கலந்துக்காம
அவர் தெரிவித்த கருத்து இல்லை சார்.
அவர் தெரிவித்த கருத்திலேயே இன்னைக்கு கலந்து கொள்ள வேண்டிய
கலந்து கொள்ளாதது உங்களுக்கு வருத்தமா வருத்தம் இல்லையா?
இல்லை. நான் தான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன், சுதந்திரமா எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்றிருக்கிறேன். அம்பேத்கரை பற்றி எத்தனையோ மேடைகளை நான் பேசியிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன். எனவே இந்த மேடையில் பங்கேற்க இயலவில்லை, அதனால் நான் அம்பேத்கர் கருத்துக்கே எதிராக இருக்கிறேன் என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அது தவறு. பொதுவெளியிலே இன்றைக்கு நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன். மற்றபடி எனக்கு இதில் எந்த வருத்தமும் இல்லை, நெருடலும் இல்லை.
சார், உங்க மனசாட்சி இன்னைக்கு எங்க இருந்தது சார் இன்று மாலை?
இது வந்து மேடைக்கான ஒரு கருத்து. அதை வந்து நம்ம பெரிதுபடுத்த வேண்டிய தேவையில்லை.
ஆனால் 2026 இப்போ தவெகவும் விசிகாவும் சேர்ந்து கூட்டணி வச்சா இளைஞருக்கான ஒரு இதை உருவாக்கலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
சார் 200
இப்போ நீங்கள் அதை எப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவருடைய ஒரு செயல் திட்டத்தை அப்படி ஒரு செயல் திட்டத்தை வகுக்கலாங்கிற எண்ணம் கூட அவர் இருக்கலாம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன்.
கிருஷ்ணன் தனிடா
அந்த கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு. அந்த வகையில் நாங்கள் அந்த கூட்டணியில் தொடருகிறோம், தொடருவோம் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறேன், இப்போதும் சொல்லுகிறேன்.
அந்த கூட்டணி உடைக்கிற முயற்சியில தான் ஆதவ் அர்ஜுன் இருக்காரா சார்? நான் அவருடைய பேச்சு அப்படிதான்
நீங்க அவருக்கு
சார்,
இருக்கு.
அதை அவருக்கு
போதை ஒழிப்புல வந்து
சார் 200 பிளஸ்
மக்கள் பிரச்சனையில இந்த மக்கள் பிரச்சனையில நான் வந்து இந்த போட்டோ ஷூட் நடத்துறது, ட்வீட் போடுறது, அவங்களுக்காக அறிக்கை விடுறது, இந்த மாதிரி சம்பிரதாய அரசியல்லாம் எனக்கு வந்து விருப்பமே இல்லை. என்ன செய்யறது, நானே ஆனால் சம்பிரதாயத்துக்காக இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏற்பா சொல்றது.
அதுதான் அவருக்கு உடன்பாடு இல்லை, ஆனாலும் அதுக்கு உடன்படக்கூடிய நிலை. இதுதான் அரசியல்.
2026 இல்ல.
அரசியலை நோக்கி, அதிகார மையத்தை நோக்கி போக போக நாம் நிறைய கற்றுக்கொள்ள நேரிடும்.
சார் 200 பிளஸ் வந்து ஜெயிக்கணும்னு நீங்க சொல்றீங்க சார்.
அதைத்தான் அவர் இன்றைக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
200 பிளஸ் தொகுதியில் நீங்க ஜெயிக்கணும்னு சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து இருமாப்பு அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு. மைனஸ்ல போயிடுவீங்க 2026லன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க விஜய் பேசியிருக்காரு சார்.
இதுக்கெல்லாம் கருத்து சொல்ல முடியாது. அது அதுதான் அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
போதை ஒழிப்புல வந்து
அதுக்கு வந்து அதை விட கூடுதலான விளக்கம் தேவைன்னா அவர்கிட்ட தான் நீங்க பேசணும்.
மாநாடு நடத்துறீங்க, அதுக்கு அடுத்த கட்டமா அது சம்பந்தமா என்ன முயற்சி?
நாங்கள் வந்து இப்ப கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறோம். அதன் பிறகு எல்லா ஒன்றியங்களிலும் மது ஒழிப்பு மகளிர் குழுவை நாங்கள் கட்டமைக்க இருக்கிறோம். அந்த மகளிர் குழுவினருக்கு மது ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அல்லது பயிற்சியை நாங்கள் தர திட்டமிட்டிருக்கிறோம். இது ஒரு நீண்டகால செயல் திட்டம். அதற்கான அடிப்படை பணிகளை இந்த மறுசீரமைப்பு முடிந்தவுடன் மேற்கொள்வோம்.
கேமரா இங்கே இருக்கிறா மேலே.
இது குறித்த
அவர் ஆதவ் அர்ஜுன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏற்கனவே கேட்டதுதான்.
சார் கட்சியில தொடருவாரா
திமுக மீது
கீழே தண்ணியில் வச்சுக்கணும்.
நடவடிக்கை எடுப்பாங்களா
தொடர்ந்து நீங்க கூட்டணியை வந்து நீங்க காப்பாத்துறீங்க, நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கீங்க எல்லாம்
அப்படி வைடா, என் கையில் வைடா.
அதுதான், அதாவது திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கிறது.
சொல்றதுக்கு அவர் எதிராகவே பேசிட்டு இருக்காரு.
இந்த நிலையிலே திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர் கருத்து தெரிவித்து வருகிறார் என்பது உண்மை.
நான் பிளேட் வந்து.
அவரிடம் விளக்கம் கேட்போம், உரிய விளக்கம் கிடைக்கும் என்று பார்ப்போம். அதன் பிறகு இயக்க முன்னணி தோழர்களோடு கலந்து பேசுவோம்.
சார்? தலைமைக்கு கட்டுப்படாதவரா இருக்கிறார் சார் அவரு.